ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு பூங்காவுக்கு போனேன். அங்கே வந்து நிறைய ரோஜா பூலாம் விற்றாங்க. இது பொக்கை ரோஜா பூன்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால வாங்கினேன். பாருங்கள், இந்த லேயர்லாம் உள்ளே உங்களுக்கு அப்படியே லேயராக தெரியும் அப்படின்னு வாங்கினா, அந்த மொட்டாக இருக்கும்போது தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி இருக்குது. பூத்த பிறகு பாருங்களா எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. அதனால் இதை ரெண்டுமே இன்றைக்கி கட் பண்ண போ கட் பண்ண போகிறேன். ரொம்பவும் செடியிலே விடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அதேமாரி இந்த கிளைய பூ கட் பண்ணும்போது நல்லா ஒரு இன்ச்சுக்கு கட் பண்ணிடணும். கட் பண்ணியாச்சு. இந்த பூவும் கட் பண்ணிடலாம். காம்பு இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ் அந்த பூவில், அப்போ தான் துளிர் வரும் கீழே. இன்றைக்கி ரெண்டு ரெண்டு ரோஜா பூவும் பறிச்சாச்சு. இன்னும் பூ ரோஜா பூ இருக்குது, அதையும் காட்டுறேன். சாமந்தி பூவும் இருக்குது, அதையும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது பட்டன் ரோஜா. ரொம்ப நாளாக ஆசை ஃப்ரெண்ட்ஸ் இந்த பூச்செடி வாங்கணுன்ட்டு. ஏன்னா இது ஒரே ஒரு கிளையிலே எப்பவும் பத்து பூ பன்னெண்டு பூக்கிட்ட தான் பூக்கும். பூத்த அப்புறம் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது. ஃபஸ்ட்டு பூக்கும்போது நல்லா டார்க் கலர் பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், பூக்கும்போது டார்க் கலரில் பூக்கும். அதுக்கப்புறம் லைட்டாக மாறிடும். இங்கே பாரு, லைட்டாக தெரியுது பாருங்கள். இந்த சைடு அதுக்கு பாருங்கள், இந்த சைடும் கொஞ்சம் லைட்டாக தெரியுது பாருங்கள். பார்க்க சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அதனால் ஜாடியில் தான் வச்சுருக்கேன், கீழே நடணும். இதையும் கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி ரெண்டு பூ மட்டும் தான் கட் பண்ண பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அது இருக்கட்டும், இன்னும் இன்னொரு நாளைக்கு அதை கட் பண்ணிக்கலான்னு விட்டுட்டேன். சாமந்தி பூ காட்டுறேன்னு சொன்னால ஃப்ரெண்ட்ஸ், அதையும் காட்டுறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ சாமந்தி பார்த்தீங்களா? ஒரு சின்ன கிளை தான் வச்சேன். நிறைய அப்படியே எப்படியும் ஒரு அறநூறு முட்டுக்கிட்ட இருக்கும். பூவும் பூத்துருக்கு. சின்ன செடி தான் வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ், அது அப்படியே படர்ந்து போச்சு. டபுள் கலரில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த மாதிரி ஒயிட்டும் ஒரு மாதிரி வாடாமல்லி கலரும் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி மாறிட்டு இங்கே பாருங்கள், லாஸ்ட்டாக இப்படி வந்துடும். லாஸ்ட்டாக ஒயிட்டாக மாறி நடுவில் வந்து சீடு இருக்கிற மாதிரி பார்க்க அழகாக இருக்கா? சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒரு பூச்செடி வைக்கும்போது மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நான் எட்டேருந்து காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் செடியும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே அப்படியே சூப்பராக இருக்கும். போகிறவங்க வரவங்களாம் பறிச்சிக்கினே இருப்பாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியே மொட்டை மொட்டையாக அப்படியே பறிச்சிருவாங்க. சரி பூ தானே எங்கேயோ பறிச்சா போகுது அப்படின்னு விட்டுருவான். பக்கத்தில் ரோடு இருக்குல்ல, அதனால் பார்க்கும்போது அவங்களுக்கு பறிக்கணும் போல் தோணும். சிலவங்க கேட்டு பறிப்பாங்க, சிலவங்க அப்படியே பறிச்சுன்னு போவாங்க. நான் அதை கேட்க மாட்டேன். சரி பறிச்சுன்னு போகட்டும், அவங்களுக்கு அது பறித்து தலையில் வைக்கும்போது அது மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது போல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் விட்டுடுவேன். செடியும் கட் பண்ணி எடுத்துன்னு போவாங்க. எடுத்துன்னு போய் அவங்களும் அவங்க வீட்டு வாசலில் வைக்கும்போது மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். வைக்கட்டும்னு விட்டுருவோம். ஏன்ட்டு நிறைய பேர் கேட்பாங்க, நானும் கட் பண்ணி கொடுப்பேன். கொஞ்சம் வேர் இருக்கும், வேர் இருக்கிற மாரி கு கொடுப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் துளிர் எடுக்கும். அதை பாருங்கள், இப்போ நம்ம ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறோன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி மொட்டையாக கொடுக்க தேவையில்ல. லைட்டாக வேர் இருக்கிற மாரி கொடுத்தா போதும், துளிர் எடுத்துக்கும். அந்த மாதிரி ஒரு வாசலில் ஒரு செடியை வச்சு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மனசுக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், அதையும் காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு இடத்துல வச்சுருக்கேன் இந்த பூ தான். ஆனால் அந்த பூ செடி தான் இது ஃபுல்லாகவே ஒயிட்டாக தெரியுது, ஃபுல் ஒயிட்டாக. இது நடுவில் அந்த சீடும் தெரியும் பாருங்கள், க்ரீன் கலரில்.